யார் இந்த சந்தன மாரி, ஏன் இங்க வந்து இருக்கிறாங்க?
நான் என்னுடைய ஒரு 8வது வயதுல இருந்து நான் இந்த அருளாளர் நிலையில இருக்கிறேன். இத்தனை வருஷம் குழந்தை, இந்த வருஷம் அம்மாவுடைய அருளால அந்த அருள் நிலை வரும் பொழுது அந்த அருள்ல வந்து அவங்க ஒரு எலுமிச்சை வாங்கினா அடுத்த வருஷம் அவங்களுக்கு குழந்தை இருக்கும். பல மருத்துவமனைகள்ல கூட இவங்களுக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் சைல்டு கூட நோ பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு சொன்னவங்க கூட இங்க வந்து அடுத்த வருஷமே நேச்சுரலாவே குழந்தை பிறக்கும். சரி, நான் உனக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்குறேன் அப்படி நான் குழந்தை கொடுத்தா நான் கொடுக்குற குழந்தைய தொட்டில்ல போட்டு எனக்கு தீச்சட்டி எடுக்கிறியான்னு அவ வந்து கேட்பான். அந்த குழந்தைய நாங்க வந்து அருளோட இருக்கும்போது விபூதி போட்டுன்னு அந்த குழந்தை மயங்கிடும். மயங்கிடும் அப்படின்னா நாங்க அந்த குழந்தைய மயக்கி அந்த தொட்டில்ல போட்டுட்டா அந்த குழந்தை வந்து ஒரு இறந்தவர்கள் எப்படி இருப்பாங்களோ அப்படி இருப்பாங்க. ஓங்காரி என்பாள் அவள் ஒரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவள், ஆங்காரியாகி ஐவரை பெற்றிட்டு ரீங்காரத்தினுள்ளே எரிந்திருந்தாள். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடையுடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்க்கை சிரித்திருந்தாள். கோவிலுக்கு உள்ளிருப்பா குழந்த மாரியாத்தா, கண் கூசும் அவளை பார்த்தா.
வணக்கம் சுவாமி. நிறைய சுவாமிகளை பத்தி பார்த்திருக்கோம், நிறைய அம்மன்களை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சிருந்தாலும் சந்தன மாரியம்மன் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தன மாரியம்மனா அவங்க யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருது. அதுவும் நம்ம இந்த கோவில்ல வந்து சந்தன மாரியம்மனுக்குன்னு தனியா ஒரு இடம் அமைச்சு அவங்கள தனியா வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்குன்னு சில பூஜை வழிமுறைகள் பண்ணிட்டு வராங்க. அது என்னங்கிறத நம்ம கேட்டு தெளிவா தெரிஞ்சுக்கலாம். யார் இந்த சந்தன மாரி, ஏன் இங்க வந்து இருக்கிறாங்க?
இப்போ மாரியம்மன் அப்படின்னா முத்து மாரியம்மன், தண்டு மாரியம்மன், நிறைய மாரியம்மன்கள் இருக்கிறாங்க. அதுல இந்த சந்தன மாரியம்மன் அப்படின்னா அந்த சந்தன மாரியம்மனுக்கு வந்து பெயர் காரணம் அப்படின்னா இவர் வந்து சந்தான மாரி. சந்தானம் என்றால் குழந்தை. இந்த குழந்தை வரத்தை கொடுக்கக்கூடிய மாரி என்றதால் இவளுக்கு வந்து சந்தான மாரி அப்படின்னு பேரு. அப்போ மகாலட்சுமியில பாத்தீங்கன்னா சந்தானத்தை கொடுக்கக்கூடிய சந்தான மகாலட்சுமின்னு ஒரு 8 அஷ்டலட்சுமிகள்ல ஒரு மகாலட்சுமி உண்டு. அது மாதிரிதான் தன்னிடத்தில் வந்து கேட்டால் இல்லை என்று சொல்லாமல் குழந்தை வரம் கொடுக்கக்கூடிய தாய் தான் இந்த சந்தன மாரி.
ஓ, சரி.
அவள் சந்தான மாரி. எத்தனை வருடம் குழந்தை இல்லை என்றாலும் இந்த தாய்கிட்ட வந்து கேட்டால் குழந்தை. இதுக்கு வந்து நம்மளுடைய இந்த மாதவரம் அருள்மிகு ஸ்ரீ சுயம்பங்காள பரமேஸ்வரி சக்தி பீடத்திலே பார்த்தீங்கன்னா இது ஒரு சாட்சி.
இந்த சந்தான மாரியம்மனை வேண்டி நம்ம கோவில்ல, இந்த கோவில்ல வந்து எவ்வளவு குழந்தைங்க பிறந்திருப்பாங்க?
ஆயிரக்கணக்கில் பிறந்திருக்கு. ஆயிரக்கணக்குன்னா நம்ம வந்து ஒரு வார்த்தைகளுக்காகவே சொல்லலாம். ஆயிரக்கணக்குன்னா அவ்வளோ குழந்தைங்க பிறந்திருக்கு. ஏன்னா நான் என்னுடைய ஒரு 8வது வயதுல இருந்து நான் இந்த அருளாளர் நிலையில இருக்கிறேன். அப்போ இருந்து இந்த நாள் வரைக்கும் நம்ம எத்தனை பேர் வந்து குழந்தை பாக்கியம்னு கேட்டால் நம்ம வந்து அம்மா நினைச்சு ஒரு எலுமிச்சம் கொடுத்தா அவங்களுக்கு குழந்தை. ஒரு 18 வருஷம் குழந்தை இல்லை. இதெல்லாம் வந்து நம்ம ஒரு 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 பேட்டிக்காகவோ வீடியோவுக்காகவோ நான் சொல்லலை. இது வந்து இங்கே அத்தனை பேரும் இங்கே சாட்சியா இருக்கிறாங்க. இங்க இருக்கிற பூசாரிகள் அத்தனை பேருக்குமே வந்து தெரியும்.
ஒரு 18 வருஷம் குழந்தை இல்லைனாலும் எத்தனை வருஷம் குழந்தை, இந்த வருஷம் அம்மாவுடைய அருளால அந்த அருள் நிலை வரும் பொழுது அந்த அருள்ல வந்து அவங்க ஒரு எலுமிச்சை வாங்கினா அடுத்த வருஷம் அவங்களுக்கு குழந்தை இருக்கும்.
கண்டிப்பா.
இது வந்து ரொம்ப ஃபேமஸான பல மருத்துவமனைகள்ல கூட இவங்களுக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் சைல்டு கூட நோ பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு சொன்னவங்க கூட இங்க வந்து அடுத்த வருஷமே நேச்சுரலாவே குழந்தை பிறந்திருக்கு. எந்த விதமான மருத்துவ உதவி இல்லாம குழந்தை பிறந்திருக்கு. அதே போல அம்மாவுடைய அருள்வாக்குல பிறந்த குழந்தைகள் உலக நாடுகள் பல நாடுகள் இருக்காங்க. இப்போ சிங்கப்பூர், மலேசியா, இங்கிலாந்து, எத்தனை நாடுகள் சொல்லணும், ஏன் கத்தாரில் கூட இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவுடைய வாசல்ல வந்து குழந்தை வரம் கேட்டவங்க தான். அவங்களுக்கு வந்து இந்த வருஷம் அது சொல்லியும் சொன்னதை உனக்கு பையன் பிறக்கும், இந்த தடவை பொண்ணு பிறக்கும், இல்லைன்னா எனக்கு வந்து 15 வருஷமா குழந்தை இல்லைன்னு வந்து அழுவாங்க. அப்போ வந்து அம்மா வாக்குல இருந்தா சரி உனக்கு குழந்தை வரம் தரேன் அப்படி கூட சில பேர் சொல்ல மாட்டா. அவ ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டான்னா சரி உனக்கு 2 குழந்தை தரேன் அப்படி சொல்லிடும்.
சரி, ஓகே.
ஸோ அத்தனை குழந்தைகளும் இந்த சந்தான மாரியினுடைய அருளாலே பிறந்தவர். அப்படி நம்மளுடைய வாசல்ல இந்த அம்மாவுடைய அருளால பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு வேண்டுதல் இருக்கு. அந்த வேண்டுதலை நிச்சயமா அவர்கள் செய்யணும். அந்த வேண்டுதலை செய்யறேன்னு அவங்க வந்து உறுதிமொழி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்தை அம்மா.
இந்த அம்மனுக்கு ஒரு வேண்டுதல் செய்யணும்னு சொல்றீங்க, அது என்ன வேண்டுதல், எப்பேற்பட்ட வேண்டுதல்? அந்த வேண்டுதலை நீங்க தெளிவா சொன்னீங்கன்னா குழந்தை இல்லாம கஷ்டப்படுறவங்க சந்தன மாரியம்மனை வந்து வேண்டி அவங்களுக்கும் குழந்தை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குல்ல?
நம்ம சந்தன மாரியம்மனுக்குன்னு ஒரு பிரத்யேகமான ஒரு வேண்டுதல் இருக்கு. என்ன பிரத்யேகமான வேண்டுதல்னா, எத்தனை வருடம் குழந்தை இல்லைன்னா அம்மா கிட்ட வந்து எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் கொடு அப்படின்னு கேட்டா அம்மா வந்து ஒரு வேண்டுதலை கேட்பா. என்னன்னா, சரி நான் உனக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்குறேன், அப்படி நான் குழந்தை கொடுத்தா நான் கொடுக்குற குழந்தைய தொட்டில்ல போட்டு எனக்கு தீச்சட்டி எடுக்கிறியான்னு அவ வந்து கேட்பா.
தொட்டில்ல போட்டு தீச்சட்டி எடுக்க சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, தொட்டில்ல போட்டு தீச்சட்டி எடுக்கிறதுனா வேற ஒன்றும் இல்லை. அந்த குழந்தைய வந்து இப்போ என்ன இதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு புடவையை வந்து தொட்டில் மாதிரி செஞ்சு கழுத்துல போட்டுட்டு அதுக்குள்ள குழந்தைய போட்டு கையில தீச்சட்டி, 2 கையிலனா அவங்களுடைய வேண்டுதல் பிரகாரம் 2 கையில தீச்சட்டி எடுப்பாங்க, இல்லை ஒரு கையில தீச்சட்டி எடுத்துட்டு வந்து. ஆனா அந்த அதுல ஒரு பெரிய அதிசயம் என்னன்னா, அந்த குழந்தைய நாங்க வந்து அருளோட இருக்கும்போது விபூதி போட்டுன்னு அந்த குழந்தை மயங்கிடும். மயங்கிடும் அப்படின்னா நாங்க அந்த குழந்தைய மயக்கி அந்த தொட்டில்ல போட்டுட்டா அந்த குழந்தை வந்து ஒரு இறந்தவர்கள் எப்படி இருப்பாங்களோ அப்படி இருப்பாங்க. நாங்களா திருப்பி விபூதி அந்த குழந்தைய வெளியே எடுத்து விபூதி போட்டு அந்த மயக்க நிலையில இருந்து வெளியே கொண்டு வர வரைக்கும் இங்க வந்து இந்த நையாண்டி மேளம் சொல்லக்கூடிய கிராமத்து நம்மளுடைய மாதவர் அருள்மிகு ஸ்ரீ சுயமங்காள பரமேஸ்வரி சக்தி பீடத்துல வந்து 2 திருவிழா நடக்கும். ஒன்று மாசி திருவிழா, இந்த மாசி மயான கொள்ளை திருவிழா அங்காள பரமேஸ்வரிக்கு, ஆடி மாத திருவிழா வந்து நம்மளுடைய சந்தனமாரிக்கு. இந்த சந்தனமாரியம்மனுடைய திருவிழா ஆடி மாத திருவிழா எப்படி நம்ம நடத்துவோம்னா என்ன சிறப்பு அப்படின்னா, அதாவது தென் மாவட்டங்கள்ல எப்படி மாரியம்மன் திருவிழா நடக்குமோ அதே போல நடக்கும். இப்போ தீச்சட்டி, உருவம், அலகு குத்துதல், பால்குடம், அதே மாதிரி முளைப்பாரி வேண்டுதல், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராமத்துல வேண்டுதல் நடக்கும்போது அம்மனுடைய திருவிழா நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நையாண்டி மேளம் தான் வைப்பாங்க. அதே போல அந்த நையாண்டி மேளம் இது எல்லாமே கிராமத்துல நடக்கக்கூடிய அப்படியே அடுத்த பிரதிபலிப்பா அந்த திருவிழா வந்து நம்ம அம்மாவுக்கு நடத்துவோம்.
அந்த திருவிழால தான் யார் யாரெல்லாம் குழந்தை வரம் வாங்கினாங்களோ அந்த குழந்தை வரம் வாங்கியவர்கள் இந்த அம்மாவுக்கு தொட்டில போடக்கூடிய அந்த வேண்டுதலை வந்து செய்வாங்க. அப்போ அந்த குழந்தையை தொட்டில போடும்போது மயக்கிறோம்னு சொல்றேன் இல்லையா, இது வந்து ஒரு பெரிய அதிசயமான ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அந்த அம்மா வந்து அருள்நிலையோட போய் அந்த குழந்தையை தொட்டோன்னே அப்படியே மயங்கி சரிஞ்சிருவாங்க அந்த குழந்தைங்க. அதன் பிறகுதான் அந்த தொட்டிலுக்குள்ள போட்டு அந்த தாயோ அவருடைய தந்தையோ அந்த தீச்சட்டி எடுத்துட்டு வருவாங்க. இந்த வாசல்ல வந்து திருப்பி நாங்க விபூதி அருளோட விபூதி போட்டு முழிக்க வைக்கிற வரைக்கும் அந்த குழந்தை முழிக்காது. இந்த ஒரு அதிசயத்தை வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்க வந்து அதை படம் கூட பிடிக்கலாம். இது என்னன்னா நம் ஒரு இந்துவா பிறந்த நாம் அனைவருக்குமே ஒரு மிகவும் ஒரு சந்தோஷப்படக்கூடிய ஒரு கர்வமாக நினைத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா இந்த வேண்டுதல்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஏன்னா கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க கூட இந்த உலகத்துல எத்தனையோ பேர் இருக்காங்க. இந்த வேண்டுதலெல்லாம் வந்து ஒருத்தர் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க கிட்ட தைரியமா கேட்க, இப்ப சொல்லுங்க கடவுள் இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு நம்ம கேட்கக்கூடிய ஒரு தைரியம் நமக்கு இருக்கும்.
கண்டிப்பா.
இந்த கலியுகத்துல நடக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு அதிசயம், அற்புதம் தான் சொல்லணும் இந்த தொட்டில் குழந்தை வழிபாடு. இந்த தொட்டில் குழந்தை வழிபாடை வந்து நம்ம செய்யறோம்னு அம்மா கிட்ட வேண்டிக்கிட்டா அவ வந்து இந்த குழந்தை பாக்கியத்தை கொடுத்துட்றா.
சரி, தொட்டில் குழந்தை வழிபாடு பத்தி தெளிவா சொன்னீங்க. இந்த சந்தன மாரியம்மன் பாக்குறதுக்கே வந்துட்டு அவ்வளோ அழகா, அவ்வளோ சாந்தமா, அவங்களே ஒரு குழந்தை முகத்தோட ஒரு சொல்லுவாங்க சர்வ லட்சணம் பொருந்தவங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா இருக்கிறாங்க. இவங்களுக்குன்னு சொல்லிட்டு நம்ம கோவில்ல ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி சக்தி பீடத்துல மகாமாரி யாகம் சொல்லிட்டு ஒண்ணு நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து நடக்க போகுது மகாமாரி யாகம், இங்கே சந்தன மாரியம்மனுக்கு ஸ்பெஷலா நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஏன்னா மாரியம்மனுக்கு யாகமா அப்படிங்கிற யாகம் சொன்னாலே பெரிய பெரிய கோயில்கள்ல பெரிய பெரிய சுவாமிங்களுக்கு நடக்கும், பெருமாளுக்கு நடக்கும், சிவனுக்கு நடக்கும், இந்த மாதிரி யாகம் நடக்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். மாரியம்மனுக்கு யாகம் நடக்குது அப்படிங்கிறத முதல் முறையா நாங்க இப்பதான் கேள்விப்படுறோம். மாரிக்கு யாகமா அப்படின்னு சொல்லும் போதே நம்மளுக்கு ஒரு கேள்வி வரும், யாகம் எப்படி நடக்கும், எப்படி எல்லாம் பண்ணுவீங்க, மாரியம்மனுக்கெல்லாம் யாகம் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். மாரியம்மனுக்கு யாகம் நீங்க எப்படி பண்ணுவீங்க, என்ன மாதிரி முறைகள்லாம் பின்பற்றுவீங்க?
நம்மளுடைய மாதவரம் அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு அங்காள பரமேஸ்வரி சக்தி பீடத்தில் அனுகிரக தேவதையாக அருள் பாலிக்கக்கூடியவள் இந்த சந்தன மாரியம்மன். இந்த சந்தன மாரியம்மன் அப்படின்னா சந்தனமாரினா யாரு? இந்த சந்தன மாரியம்மன் நம்மளுடைய ஆலயத்துல வந்து நம்ம ஏற்கனவே முன்னாடி சொன்ன பதிவுகள்ல பார்த்தோம். பெண்களுடைய 7 பருவங்கள்ல முக்கியமான 3 பருவம் குழந்தை பருவம், கன்னி பருவம், திருமணமான ஒரு சுமங்கலி பருவம்னு சொல்லுவோம். அப்போ இந்த குழந்தை பருவத்துல 3 பருவத்திலையும் எங்க அம்பாள் வந்து அனுகிரகம் செய்கிறா அப்படின்னு சொன்னோம். இப்போ குழந்தை பருவமாக அனுகிரகம் செய்யக்கூடிய ஒரு ரூபம் தான் இந்த சந்தனமாரி. இந்த சந்தனமாரி குழந்தை வடிவில் இருக்கிறார். ஓங்காரி என்பாள் அவள் ஒரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவள், ஆங்காரியாகி ஐவரை பெற்றிட்டு ரீங்காரத்தினுள்ளே எரிந்திருந்தாளே அப்படின்னு இந்த சொல்லக்கூடிய இந்த திருமந்திரத்துல அவர் ஒரு பெண் பிள்ளை, பெண் பிள்ளைனா சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடையுடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்க்கை சிரித்திருந்தாள் அப்படி. அதுபோல் ஒரு சின்னஞ்சிறிய பெண், ஒரு 8 வயதிற்குட்பட்ட ஒரு சின்னஞ்சிறு பெண்ணாக தான் இவளுடைய ரூபம் இருக்கிறது. இந்த சித்தர்களுடைய இந்த ரூபம்தான் இந்த உலகத்திலேயே வந்து ஆன்மீகத்தில் ஒரு கரை கண்டவர்கள், ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் வந்து இந்த சித்தர் பெருமக்கள். இந்த சித்தர் பெருமக்கள் வணங்கக்கூடிய ஒரே தெய்வம் இந்த வாழைத்தாய். அந்த வாழைத்தாய் என்று நம் வணங்கக்கூடிய அந்த ஒரு பாலா திரிபுர சுந்தரி என்று சொல்வார்களே, அந்த பாலா திரிபுர சுந்தரி தான் இந்த சந்தனமாரியம்மன். கிராமத்தில் வழிபடும் பொழுது, ஒரு பாமரர்கள் வழிபடும் பொழுது இவள் சந்தனமாரி என்ற பெயரில் வழிபடப்படுகிறார். அதே உயர்ந்த நிலையில் தன்னுடைய ஆன்மீக பயணத்தில் இருக்கக்கூடிய ஒரு சித்துக்களை உடையவர்கள் சித்தர்கள் இவளை வாழை என்று வழிபட்டார்கள். அதனால் இவளுக்கு மேல் ஒரு உயர்ந்த தெய்வம் இல்லை என்பதனால்தான் இந்த சித்தர்களே வாழை என்று இந்த ரூபத்தை வணங்குகிறார்கள். இந்த வாழை என்ற இந்த ரூபம் நான் சொன்ன மாதிரி கிராமங்கள் புறங்கள்ல வந்து சந்தனமாரின்னு வணங்கப்படுது அப்படின்னு சொன்னோம். இந்த சந்தனமாரியம்மனுடைய ரூபம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஆசையா எல்லோரும் ஈஸியா ரீச் பண்றதுக்குன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி நம்ம ஈஸியா போய் அணுகக்கூடிய ஒரு ரூபம். அதாவது எவ்வளோ பெரிய கொடூரமான ஒரு அரக்க குணம் நிறைந்தவர்களாக இருக்கட்டும், ஒரு கோப, எந்த நேரமும் ஒரு கோபத்துல இருக்கக்கூடிய ஒரு தன்மையில இருக்கக்கூடிய யாரா வேணா இருக்கலாம், ஒரு ஒரு மனிதாபிமானம் கூட இல்லாதவங்கலாம் சொல்லலாம், அந்த மாதிரி இருக்கவங்க கூட ஒரு அழகா ஒரு சின்ன ஒரு 7-8 வயசுல ஒரு பெண் குழந்தை சர்வ லட்சணத்துல சர்வ அலங்காரத்துல வந்து அவங்க அப்படியே மயங்கி போயிடுவாங்க. அந்த ரூபம் தான் இந்த பாலா திரிபுர சுந்தரி என்று சொல்லக்கூடிய வாழை என்ற பெயர் பெற்ற சந்தனமாரி என்ற ரூபத்தில் இருக்கக்கூடியது. இந்த சந்தனமாரி அம்மனுக்கு வந்து ஒரு அழகான ஒரு வார்த்தை கூட வந்து நம்ம வந்து ஒரு கிராமிய பாடல்ல இந்த கும்மி பாடல்கள் சொல்லுவாங்க. இந்த ஆடி திருவிழாலெல்லாம் வந்து கிராமங்கள்ல வந்து முளைப்பாரி வளர்த்தல் அப்படின்னு ஒரு வழிபாடு இருக்கும். அந்த முளைப்பாரி வளர்க்கும் போது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெண்கள், கன்னி பெண்கள், சுமங்கலிகள் எல்லாரும் வந்து கும்மி அடித்தல் என்று ஒரு நிகழ்வு நடக்கும். அந்த கும்மி அடிக்கும் பொழுது இந்த மாரியம்மனுடைய சிறப்புகளை, அவளுடைய மாட்சிமை பிரதாபங்களை வந்து அது சொல்லி பாடிதான் அந்த கும்மி அடிப்பாங்க. அந்த கும்மிக்கையுடைய அந்த அதுல மகிழ்ந்துதான் இந்த முளைப்பாரி நல்லா வளரும்ன்ற ஒரு ஐதீகம் இருக்கு. அதுல வந்து ஒரு வார்த்தை வரும், கோவிலுக்கு உள்ளிருப்பாள் குழந்தை மாரியாத்தா, கண் கூசும் அவளை பார்த்தாள். கோவிலுக்கு உள்ளிருப்பா குழந்தை மாரியாத்தா, கண் கூசும் அவளை பார்த்தா, இப்படி வந்து அந்த கிராம மொழிகள்ல அதை பாடுவாங்க. அப்படி கண் கூசக்கூடிய ஒரு குழந்தையினுடைய சொரூபமாக இருக்கக்கூடியவள் தான் இந்த சந்தனமாரி. கேட்டவருக்கு கேட்டவரம், அதுவும் குழந்தை வரனா அம்மாவுக்கு வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரி அப்படியே எத்தனை வருஷம் இருந்தா அப்படி கொடுத்துருவா. அப்படிப்பட்ட இந்த மாரியம்மனுக்கு நீங்க வந்து பொதுவாக வந்து மாரியம்மன் வழிபாடுனா பார்த்தீங்கன்னா படையல் போடுறது, திருவிழா நடக்கும், அப்புறம் வந்து தீச்சட்டி எடுப்பாங்க, உருவம் எடுப்பாங்க, முளைப்பாரி எடுத்தல், அப்புறம் வந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆரவாரம், கொண்டாட்டங்கள், படையல் எடுத்தல், இந்த மாதிரியான ஒரு பூஜை முறைகள். அதாவது இவள் வந்து கிராம தேவதையாக, ஒரு சிறு தெய்வ வழிபாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தேவதையாக தான் வந்து மாரியம்மனை எல்லாரும் வழிபடுறோம்.
ஒரு உயர்நிலை தெய்வங்கள் என்று சொல்லக்கூடிய தெய்வங்களுக்கு தான் வந்து யாகங்கள், யாக பூஜைகள், அப்புறம் வந்து ஆகம ரீதியாக நடக்கக்கூடிய பூஜைகள்லாம் நடக்கும் அப்படின்னு ஒரு நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரு எண்ணம். ஆனால் இந்த மாதிரி கிராம தேவதை என்று வழங்கப்பட்டால் கூட இவள் வந்து ஆகமத்திற்கும் இவளுக்கு வந்து பூஜைகள் உண்டு. அதாவது உத்தர காமி ஆகமம் அப்படின்னு ஒரு ஆகமம் உண்டு. அதாவது ஒரு ஒரு ஆலயங்கள்லேயும் ஒரு ஒரு ஆகமம் நம்ம வந்து பயன்படுத்துவோம். அந்த ஆகமத்துப்படி தான் அந்த கோவில்களில் பூஜைகள் நடக்கும், திருவிழாக்கள் பூஜைகள் நடக்கும். ஒரு ஆலயத்துல பயன்படுத்தக்கூடிய அந்த ஆகமத்தை மற்றொரு ஆலயத்துல பயன்படுத்த மாட்டாங்க. அது வந்து அவர்களுடைய அந்த ஆலயத்தை நிர்மால்யம் செய்யும் பொழுதோ அல்லது இந்த ஆலயத்திற்கென்று இதுதான் சூழல் என்று அமைக்கப்பட்ட ஒரு விஷயம் தான் அந்த ஆகமம். இப்ப காமி ஆகமம், காரண ஆகமம், இந்த மாதிரி நிறைய ஆகமங்கள் இருக்கு. அதுல உத்தர காமி ஆகமம்னு ஒரு ஆகமம், அதுல 95வது, அதுல உத்தர காமி ஆகமம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆகமத்துல 95வது படலத்துல இந்த மாரியனுடைய வழிபாடு, இந்த எந்திர அதாவது சிலா பிரதிஷ்டை, அப்புறம் வந்து வேதிகை பிரதிஷ்டை, அப்புறம் வந்து கலச ஸ்தாபனங்கள் பத்திலாம் அதுல வந்து விரிவா சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த மாரியம்மனுடைய வழிபாடும் அதாவது ஒரு சாதாரண வழிபாடா நம்ம எடுத்துக்க முடியாது. அவ சிறு தெய்வம் தானே அப்படின்னு எடுத்துக்க முடியாது. அவளுக்கும் ஆகமத்தோடு செய்யப்படக்கூடிய அத்தனை பூஜைகளும் அவளுக்கும் உண்டு. அப்போ அந்த மாரியம்மனுக்கு உரிய அந்த வழிபாட்டு முறைகள்ல அந்த ஆகமமா வழிபடக்கூடிய அந்த சாஸ்திர ரீதியா பண்ணக்கூடியதை பார்த்தீங்கன்னா 16 கால் மண்டபம், அந்த 16 கால் மண்டபத்தில் மத்தியத்தில் மேடை, அந்த மத்திய மேடையில வந்து அந்த வேதிகைன்னு சொல்லுவாங்க. அந்த வேதிகையில வந்து கலச ஸ்தாபனம் அப்படின்னு நிறைய முறைகள்லாம் அதுல கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது வேற எங்கேயும் மாரியம்மனுக்கு யாகமா, மகாமாரி யாகமா கேள்விப்பட்டதே இல்லையே, மாரியம்மனுக்கு யாக பூஜைகளா அப்படின்னு ஒரு அதிசயமா கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த பதில சொல்றேன். இவள் ஆகமத்திலும் பூஜை செய்யக்கூடிய உயர்ந்த தெய்வம். அதனாலதான் நம்முடைய அருள்மிகு மாதவரம் ஸ்ரீ சுயம்பங்காள பரமேஸ்வரி சக்தி பீடத்தில் இந்த மாரியம்மனுக்கு ஆடி மாதத்தில் உரிய ஒரு பெரிய ஒரு யாகமா, மகாமாரி யாகமா நம்ம வந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை செய்ய போறோம். அந்த யாகத்துல பாத்தீங்கன்னா இந்த மாரியம்மனுக்கு மிகவும் பிரீதியான ஆகுதிகள், வஸ்திராகுதி, திரவியாகுதி, மகா நைவேத்தியங்கள், தூபதீப ஆராதனைகள், இதெல்லாமே நடக்க போகுது. அப்போ அந்த யாகசாலை பூஜையில் எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த மகாமாரி சாட்சாத் தன்னுடைய அனுகிரகத்தினால் வரக்கூடிய பக்தர்கள் அனைவருக்கும் சகலவிதமான நன்மைகளையும் அருளையும் வாரி வழங்குவார். அவர் சும்மா ஒரு மஞ்சள் தண்ணி வச்சாலே அருள் கொடுக்கக்கூடிய தெய்வம். இப்போ இவ்வளோ யாக பூஜைகள் செஞ்சா அவ அப்படியே மனசெல்லாம் குளிர்ந்து இறங்கி ஓடி வந்துருவா. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்கள் அனைவரும் இந்த பூஜையில நீங்க கலந்துக்கணும். இந்த யாகத்துல வந்து பயன்படுத்தக்கூடிய பிரயோக முறைகள் சொல்லி எல்லா தெய்வங்களுக்கும் ஒரு ஒரு பிரயோக முறைகள் இருக்கும். அதுல அதிசூட்சமமான பிரயோக முறைகள் சித்தர்களுடைய ஞானத்தில் கிடைக்கப்பட்ட ஒரு பிரயோக முறைகள், அதன்படி அருளாளர்கள் எத்தனையோ பேர்கள் சொன்னது, அருள் நிலையில வந்து கிடைத்த தகவல்கள், இதெல்லாடைய மொத்த சுரூபமாக தான் இந்த மகாமாரியினுடைய யாகம் நம்முடைய மாதவரம் அருள்மிகு ஸ்ரீ சுயம் அங்காள பரமேஸ்வரி சக்தி பீடத்தில் நடக்க போகுது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேப்பிலை வைத்து யாகம். வேப்பிலை வந்து ஆகுதியா, வேற எந்த யாகத்திற்கும் வேப்பிலை ஆகுதி கிடையாது. நம்ம அதாவது அம்மாவுடைய சகஸ்ரநாமம் சொல்லி வேப்பிலை ஆகுதி கொடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு முறை. அதன் பிரகாரம் வந்து இந்த அம்பிகைக்கு வந்து எல்லா மாவிளக்கு மாவு அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு வழிபாடாக இருக்குது. ஆனால் அந்த மாவிளக்கு மாவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் நல்லெண்ணெய் ஊற்றி மாவிளக்கு மாவு ஏற்றுவாங்க. அப்புறம் இந்த சென்னை போன்ற இந்த வட பக்கங்களில் பார்த்தீங்கன்னா நெய் ஊற்றி விளக்கு ஏற்றுவாங்க. ஆனால் இந்த மாரியம்மனுக்கு ஒரு அதிசூட்சமமான ஒரு பிரயோக முறை இருக்குது. அதாவது நம்மளுடைய வேண்டுதல்களை அவள் உடனே நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்றால் எருமையினுடைய வெண்ணெயிலிருந்து எடுக்கப்பட்ட நெய்யை கொண்டு இந்த மாவிளக்கு மாவை ஏற்றும்போது அவள் மிகவும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்கிறார். ஏன் அப்படின்னா இவள் யமனுடைய வாசலில் தன்னுடைய பூஜையை ஏற்றுக்கொள்ளார். இதுதான் அதோடைய தாத்பரியம். இப்போ ஒரு யாராலும் காப்பாற்ற முடியாதுன்னா ஒரு உயிரை வந்து இது போகணும்னு விதி இருந்தால் யாராலையும் காப்பாற்ற முடியாது, அது போய் தான் ஆகும். அதாவது பிறப்பு இறப்பு இரண்டும் இறைவன் கையில். அப்போ அந்த இறப்பிலிருந்து கூட ஒருவனை காப்பாற்ற வேண்டும், விதியை மாற்றி வரம் கொடுக்க வேண்டும் என்றால் அந்த உயிரை எடுக்கக்கூடியவர் வந்து யமன். அந்த யமனுக்கே வந்து அதிதேவதையாக இருந்து அவரிடத்திலேயே வந்து தன்னுடைய சக்தியை காட்டி மாட்சிமை பிரதாபங்களை காட்டி அந்த யமனையே வந்து தனக்கு பூஜை செய்ய வைத்தவள் இந்த மாரி. அப்படி யமனே இவளுக்கு பயந்து பூஜை செய்கிறான் என்றால் அப்ப இவளுடைய அனுகிரகம் என்றால் யமனையும் நாம் வென்று விடலாம். அப்படி உயிருக்கு ஆபத்தான விஷயங்கள், ஒரு ஹாஸ்பிட்டலைஸ்ல இருக்கிறாங்க, ரொம்ப ஒரு உயிருக்கு ஆபத்துன்னு சொல்றாங்க, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எருமை வெண்ணெயிலிருந்து எடுக்கப்பட்ட நெய், அதாவது எருமை நெய்னே சொல்லலாம், அந்த எருமை நெய்யில மாவிளக்கு மாவு ஏற்றி வழிபடும் பொழுது இந்த ஒரு சிறப்பு நம்ம வந்து ஒரு பெரிய அனுகிரகத்தை அம்மா வந்து கொடுத்து உயிரை காப்பாத்துறான்னு சொல்றோம். அப்ப அந்த மாதிரி பிரயோகங்கள்லாம் இதுல பயன்படுத்த போறோம். அதே மாதிரி கடுகு அன்னம், அதே மாதிரி அவளுக்கு மஞ்சள் கலந்த அன்னம் வந்து நெய்வேத்தியம், அப்புறம் பானகம், இளநீர், இந்த மாதிரியான முக்கியமான ஒரு சூட்சமமான அத்தனை பிரயோக முறைகளையும் வச்சுதான் நம்ம வந்து இந்த மகாமாரியினுடைய யாகத்தை வந்து இங்க நடத்த போறோம். இந்த மகாமாரியினுடைய யாகம் வெகு விமர்சையாக நடக்கக்கூடிய ஒரு பெரிய விழாவின், ஒரு ஆடி திருவிழாவினுடைய முத்தாய்ப்பாக தான் இந்த மகாமாரியினுடைய யாகம் நம்முடைய சக்தி பீடத்தில் நடக்க போகுது. இந்த யாகத்துல வந்து நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே, இந்த மகாமாரி யாகத்தை பத்தி இவ்வளோ தெளிவா சொன்னதுக்கும், இதுல வந்து மக்கள் எல்லாம் கலந்துக்கணும் அப்படிங்கிற விஷயம், இதுல கலந்துக்கிட்டா என்னென்ன நன்மைகள்லாம் இருக்கு, என்னென்ன விஷயமெல்லாம் பண்ணுனா என்னதுல நம்ம வந்து முன்னேறலாம் அப்படிங்கிறத சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சுவாமி.